இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு நானே சொல்லிடுறேன்.
ஆ, அதுதான் செஃப் கேட்கலான்னு வந்தேன்.
அதானே கேட்க போகிறீங்க? ஓகே, ஆக்சுவலாக சீ ஃபுட்டில் தான் ஒரு சூப்பரான ஒரு டிஷ்ஷு. அதாவது சங்கரா மீனை வச்சு, அதாவது நம்ம வேர்ல்டு வைடு எங்கே ட்ராவல் பண்ணாலும் மேக்ஸிமம் எல்லா இடத்துலையும் கிடைக்கக்கூடிய ஒரு மீன் இது.
சூப்பர். ம்
அதே மாதிரி பட்ஜெட் ஃப்ரீ அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த மீனில் வந்து நம்ம நல்லா ஃப்ரெஷ்ஷாக ஒரு சூப்பராக மசாலா அரைச்சி ஒரு அருமையான சங்கரா மீன் வறுவல் தான் பார்க்க போகிறோம். ஸோ சமைக்கிறதுக்கு முன்னாடி
தேவையான இன்க்ரீடியன்ஸ் என்னன்னு பார்த்துடலாம்.
சங்கரா மீன் வறுவல் செய்ய தேவையான பொருட்கள்: சங்கரா மீன் 400 கிராம், மிளகாய்த்தூள் 1 டேபிள் ஸ்பூன், மல்லித்தூள் 1 டேபிள் ஸ்பூன், பூண்டு 10 நம்பர், கொத்தமல்லி அரைக்கை, சோம்பு அரை டேபிள் ஸ்பூன், மிளகு 1 டேபிள் ஸ்பூன், ஜீரகம் 1/4 டேபிள் ஸ்பூன், கசூரி மேத்தி அரை டீஸ்பூன், புளி நெல்லிக்காய் அளவு, அரிசி மாவு 1 டேபிள் ஸ்பூன், எலுமிச்சை சாறு 1 டேபிள் ஸ்பூன், உப்பு தேவைக்கேற்ப, தேங்காய் எண்ணெய் 7 டேபிள் ஸ்பூன்.
sankara meen varuval செய்ய தேவையான பொருட்கள் என்னன்னு பார்த்தாச்சு. செஃப், ஸ்டார்ட் பண்ணிடலாமா ப்ராசஸை?
ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம இந்த மீன் சங்கரா மீன் நல்லா சுத்தம் பண்ணி நல்லா பளபளப்பாக ஒரு எப்படி மேக்கப் போடுறோம் அது மாதிரி நல்லா பளபளப்பாக சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம்.
ம் ஓகே.
இதுதான் ஆக்சுவலாக பேசிக்காக ஒரு ஐ அப்பீல் நல்லாயிருக்கும். நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். தென் இதுக்கு வந்து ஒரு ஃபஸ்ட்டு மேரினேஷன், இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துடுறோம்.
வாஷ் பண்ணும்போது உப்பு போடுவாங்களா செஃப்?
அதாவது மஞ்சத்தூள் போடுவாங்க, ஒரு சில இடத்துல வந்து புளி தண்ணி சேர்ப்பாங்க, தென் உப்பு போடுவாங்க, கல் உப்பு போட்டு நல்லா சேர்ப்பாங்க.
ம் ம்
நம்ம ஆல்ரெடி வந்து நம்ம நல்லா க்ளீன் பண்ணி வச்சுட்டோம்.
ஓகே
உப்பு எலுமிச்சை சாறு ரெண்டும் சேர்த்து ஃபஸ்ட்டு வந்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறோம். இதுதான் பேசிக் மேரினேஷன்.
ஓகே. அப்போ மசாலாலாம் போட்டு ஊற வைப்பாங்களே செஃப், அது?
போடுவோம், அடுத்தது போடுவோம்.
ஆ, okay chef.
இது வந்து ப்ரெப்பு, ஒரு ப்ரீ ப்ரிப்பரேஷனு.
ம்
இதை தனியாக எடுத்து வச்சிடலாம்.
ஓகே செஃப், நெக்ஸ்ட் என்ன பண்ண போகிறோம்?
அதாவது பேசிக் ஃபஸ்ட்டு மேரினேஷன் பண்ணிட்டோம்.
ம்
தென் அடுத்ததாக வந்து ஒரு மசாலா, சோம்பு, அடுத்ததாக ஜீரகம், அப்புறம் மிளகு, இது எல்லாத்தையும் வந்து நம்ம ரோஸ்ட் பண்ணிக்கிறோம். ஆக்சுவலாக ஜென்ரலாக வந்து பார்த்திங்கன்னா, அதாவது இந்த மாதிரி சீ ஃபுட்டுன்னு இல்லை, எந்த ஒரு நான்வெஜ் பண்ணாலும் இந்த மாதிரி நம்ம ஃப்ரெஷ்ஷாக ஒரு மசாலா நம்ம வறுத்து அரைச்சி போடுறோம், இல்லை ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி போடுறோம் அப்படிங்கிறப்ப அது வந்து ஒரு தனி ஃப்ளேவர் இருக்கும். அதாவது உங்களுக்கு இந்த ஒரு பஞ்சாக இருக்குது அப்படிம்பாங்களே, அதுக்கு வந்து இந்த நம்ம ஃப்ரெஷ்ஷாக பண்ணுறது ஒரு பெரிய சப்போர்ட்டிவாக இருக்கும்.
யா, இது உடனே அரிச்சு உடனே வரனால ஒரு டேஸ்ட் நல்லாவே இருக்கும் இல்லையா?
ஆமாம், ஃப்ளேவர் நல்லாயிருக்கும்.
ம்
இதை நல்லா ஃபஸ்ட்டு வறுத்துட்டோம்.
ம்
தென் அதே கடையில் கொஞ்சமாக கஸ்தூரி மேத்தி.
ம்
இது ஆக்சுவலாக நம்ம ஒரு சாய்ஸ் தான் இது. ஒரு சில ஹோட்டலில் வந்து பார்த்திங்கன்னா சாப்பிட்றப்ப ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டு, ஒரு ஃப்ளேவர் இருக்கும். அதுனா வந்து இந்த மாதிரி ஹெர்ப்ஸ் வந்து ஒரு பெரிய ரீசனு. எல்லா இடத்துலையும் கிடைக்கிது இது.
என்ன ஃப்ளேவர் செஃப் இது கிடைக்கும்? இந்த கஸ்தூரி?
வெந்தய இலை இருக்குல்ல, அதை ட்ரை பண்ணி வச்சுருக்காங்க, அவ்வளோதான்.
ஆ ஓகே
இது நல்லா வந்து நம்ம ஆக்சுவலாக ரோஸ்ட் பண்ணுறது எதனாலனா உங்களுக்கு நல்லா பொடியாயிரும்.
ஓகே செஃப், அப்போ ஒரு கேள்வி, வெந்தயம் கூட போடலாம் இல்லையா? ஏன் இது மட்டும் போடணும்?
ஆக்சுவலாக வெந்தயம் போட்டு வாங்கினா உங்களுக்கு ஒரு கசப்பு இருக்கும், ஒரு துவர்ப்பு இருக்கும்.
ம் ம் ம்
பட் இது வந்து ஒரு நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும், டேஸ்ட்டை டிஸ்டர்ப் பண்ணாது.
ஓகே.
ஓகே, இதையும் நம்ம சேர்த்துக்கிறோம். அடுத்தது நம்ம இதிலே வந்து மிளகாத்தூள்.
ம் ஏன் செஃப் இதுலேயே போடுறோம்?
ஆக்சுவலாக நம்ம வறுத்தோன்னா அது கலர் மாறிடும்.
ம் ஓகே.
வறுக்கிறப்ப உங்களுக்கு கலர் மாறும். இப்போ நம்ம வறுத்ததுக்கு அப்புறம் சேர்க்குறோங்கிறப்ப அதே கலர் கிடச்சிரும்.
ம்
அப்புறம் மல்லித்தூள் கொஞ்சமாக, கொத்தமல்லி சேர்த்துக்கிறோம். மிளகாத்தூள் கொஞ்சமாக, இதுலேயே புளியும் சேர்த்துக்கிறோம். ஜென்ரலாக வந்து உங்களுக்கு ஆல்ரெடி வந்து நம்ம எலுமிச்சை சாறு சேர்த்துருக்கோம்.
ம்
இந்த மசாலாவுக்கு தேவையான புளி, இந்த புளியோடு சேர்ந்த மசாலா எப்பொழுதுமே ஃபிஷ்ஷுக்கு சூப்பராக இருக்கும்.
ம் ஓகே
அது ஒரு தனி டேஸ்ட்டு கொடுக்கும். தென் இதில் கொஞ்சம் பூண்டு, கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா மையம் அரைச்சி எடுத்துக்கலாம்.
செஃப் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன்.
நல்லா பக்கவாக அரைச்சாச்சு.
ஆ
தென் இப்போ ஆல்ரெடி வந்து இந்த ஊறின மீனோட நம்ம இந்த மசாலா சேர்த்துக்கிறோம்.
ம் செஃப், இந்த பேஸ்ட்டை பார்க்கும்போது மருதாணி மாதிரி இருக்குது செஃப்.
அது
மருதாணி அரைச்சி பாருங்க, என் கையில் இருக்க மாதிரி
அதாவது மருதாணி ஒழுங்காக சொல்ல தெரியுதா? மருந்து ஆனியா.
மருதாணி. ஆ ஓகே.
அது மாதிரி இருக்கா? போடுங்க. ஆக்சுவலாக ஃபேஸ் பேக் போட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பார்க்குறீங்களா?
இல்லை பரவாயில்ல செஃப், பரவாயில்ல.
தென் இதில் வந்து நம்ம கொஞ்சமாக அரிசி மாவு. ஆக்சுவலாக அரிசி மாவு கூட ஒரு பைண்டிங்காக நம்ம சேர்க்குறோம்.
ம்
இந்த மசாலா அரைக்கிறோம்ல, அப்போ கூட நம்ம தேவைப்பட்டால் சேர்த்துக்கலாம், இப்போயும் சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி வந்து உப்பு சேர்த்துருக்கோம் நம்ம ஃபிஷ்ஷில்.
செஃப், ம்
இந்த எல்லா ஃபிஷ்ஷுலேயும் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறோம்.
காலிஃப்ளவர் பக்கோடா அந்த மாதிரி தானே செஃப் போடுவாங்க அரிசி மாவு?
எது அரிசி மாவு கிறிஸ்பிக்காக போடுவாங்க.
ஓ
தென் அதில் வந்து நம்ம கார்ன்ஃப்ளவர் சேர்ப்போம், அது 65ல்.
ம் ஆ
அதேமாதிரி அது வந்து டீப் ஃப்ரை பண்ணுவோம், இது ஷாலோ ஃப்ரை பண்ணுறோம். அவ்வளோதான். இதை நம்ம வந்து அழகாக அப்படியே தேங்காய் எண்ணெய் போட்டு நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். ஸோ மீன் வந்து நல்லா ஊறிடுச்சு.
ம்
இந்த ஃபஸ்ட்டு மேரினேஷன் ஃபஸ்ட்டு சேர்த்துட்டு அதுக்கப்புறம் அரைச்ச மசாலா சேர்த்து ரெண்டும் சேர்த்து நல்லா மிக்ஸ் ஆகி அருமையாக ஊறிடுச்சு. இப்போ வந்து உங்களுக்கு இந்த கடாய் வந்து ஹீட் ஆயிடுச்சு. இதுக்கு தேங்காய் எண்ணெய் பயன்படுத்துகிறோம்.
செஃப், இந்த மசாலாலாம் ஊற வச்சிட்ட பிறகு ஃப்ரிட்ஜில் வைப்பாங்களே, அது வந்து அவசியமா வேண்டாமா?
அது ஒவ்வொரு டிஷ்ஷை பொறுத்து இருக்குது.
ஓகே.
நம்ம கடாய் வந்து ஃபஸ்ட்டு நம்ம ஃபிஷ்ஷை சேர்க்குறப்ப வந்து உங்களுக்கு சூடு இருக்கணும்.
ம். ஓகே
அதுக்கப்புறம் சிம் பண்ணிடணும். அப்போ தான் நல்லா வேகும்.
செஃப், கொஷின்ஸ்லாம் இருக்கு, கேட்கலாமா?
அதாவது ஜென்ரலாக ஒரு எக்ஸாம் எழுதுறதுக்கு டியூஷன் போவாங்க.
ம். ஆ
நான் அதே மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் டியூஷன் போவாங்க, ஸ்பெஷல் கிளாஸ்லாம் போவாங்க. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த டவுட்டு கேட்குறதுக்கே கிளாஸ் போவாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமாம் செஃப்.
கேளுமா,
இல்லை செஃப், அதுக்காகவே நான் வந்து ஆங்கராக இங்கே வந்துட்டேன்.
நான் சொல்லிடுறேன் நீங்கள் என்ன கேட்க போகிறீங்கன்னு.
ம். ஆ ஆ எஸ், என் கூட சேர்ந்து நீங்களும் ட்ரைன் ஆயிட்டீங்க.
இந்த மீனுக்கு பதிலாக என்ன பண்ணலாம் அதானே?
டியூஷனே வேணாம் பார்த்தீங்களா?
ஆக்சுவலாக ஃபிஷ்ஷுன்னு இல்லை, இது வந்து நீங்கள் ஃபிஷ்ஷில் ஜென்ரலாக வந்து காமனாக இப்போ வஞ்சர மீனாக இருக்கட்டும், ஷாலோ ஃப்ரை பண்ணுறோமோ அது தாராளமாக சேர்க்கலாம்.
ஆ, எந்த ஃபிஷ் வேணாம்
ஆமாம், அந்த ஸ்டாக்குக்கு தகுந்த மாதிரி அந்த டேஸ்ட் மாறும். அதாவது அந்த ஒவ்வொரு மீனுக்கு தகுந்த மாதிரி இந்த சுவை மாறும்.
செஃப். அப்போது வெஜிடேரியன்ல?
வெஜிடேரியனில் ஆக்சுவலாக நம்ம பொட்டேட்டோனா சேர்க்கலாம். பட் வந்து பொட்டேட்டோனா வந்து பிளான்ச் பண்ணி, அதாவது கொதிக்கிற தண்ணியில் போட்டு லைட்டாக உப்பு போட்டு கொதிக்க வச்சு அதை வடிகட்டிட்டு அதுக்கப்புறம் நம்ம சேர்த்து பண்ணலாம்.
ம் ம். அப்போது மஷ்ரூம்ஸ்?
மஷ்ரூமில் வந்து உங்களுக்கு ஒட்டாது இந்த மசாலா. அது டீப் ஃப்ரை போயிடலாம்.
ம் ம்.
டீப் ஃப்ரை பன்னீரில் பண்ணலாம்.
பன்னீர்? ஆ, வேற என்ன இருக்கு? Sweet corn,
என்ன இருக்கு? sweet கார்னில்
baby sweet corn அவர் வச்சு ட்ரை பண்ணலாம் இல்லையா?
ஆமாம், இல்லை பேபி ஸ்வீட் கார்ன் இல்லை, baby corn.
ஆ, Baby corn.
இல்லை அதில் வந்து வேறு, அதாவது அதுக்குன்னு தனித்தனி ரெசிபிஸ் இருக்குது.
ம்.
பட் இந்த ரெசிபி அதில் பண்ணால் உங்களுக்கு அவ்வளோ பெட்டராக இருக்காது.
ஓகே.
ஏன்னா இந்த மசாலா வந்து ஒரு ராவாக இருக்குல்ல, அந்த ரா ஃப்ளேவர் அடிக்கும்.
யா யா. அப்போ பன்னீருக்கு பெஸ்ட்டாக இருக்கும் இல்லையா?
பன்னீர் நல்லாயிருக்கும்.
ம்
பட் பன்னீர்லாம் சேர்க்குறப்ப பார்த்தீங்கன்னா கொஞ்சோண்டு லைட்டாக நம்ம பட்டர் சேர்த்து அது கொஞ்சம் அந்த ஃப்ளேவரும் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும்.
ம். சேம் மசாலா போடலாம் இல்லையா செஃப்?
தாராளமாக சேர்க்கலாம்.
ஓகே. இப்போ வெஜ் லவர்ஸ் வந்து பன்னீர் ட்ரை பண்ணி பாருங்க.
பட் அந்த மெத்தடாலஜி அந்த ரெசிபியை கொஞ்சம் சேஞ்ச் பண்ணுற மாதிரி இருக்கும்.
இப்போ இதை டீப் ஃப்ரை பண்ண முடியுமா செஃப்? முடியாது இல்லையா?
நம்ம ஆக்சுவலாக டீப் ஃப்ரை பண்ணுற மாதிரி இருந்தால் இதுக்கு இன்னும் கொஞ்சம் மாவு சேர்த்து கொஞ்சமாக வந்து காரம் அதிகப்படுத்தணும்.
ம் ம். ஓகே.
காரம் அதிகப்படுத்தி கொஞ்சம் மாவு சேர்த்து தென் அதுக்கப்புறமேட்டு எக்கு வேணால் ஆட் பண்ணிக்கலாம், binding agent.
ம். Egg. Okay okay
தென் அதுக்கப்புறமேட்டு நம்ம டீப் ஃப்ரை பண்ணி எடுக்கலாம். நம்ம Deep fry பண்ணுறத விட உங்களுக்கு ஷாலோ ஃப்ரை பண்ணுறோம் அப்படின்னா உங்களுக்கு ஹெல்த்தியாக இருந்து கூட அந்த ஃப்ளேவர் நல்லாயிருக்கும், அந்த டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும்.
okay.
டீப் ஃப்ரை பண்ணோம் அப்படின்னா கொஞ்சம் அந்த பைண்டிங் மட்டும் ஆட் பண்ணிக்கணும்.
ஏன்னா ஒரு சில பேருக்கு வந்து டீப் ஃப்ரை பிடிக்கும் இல்லையா? ஸோ அதனால இது யூஸ் பண்ணலாமா அப்படின்னு கேட்டேன்.
பண்ணலாம், தாராளமாக பண்ணலாம்.
ஓகே
பட் அதான் டீப் ஃப்ரை பண்ணுறப்ப உங்களுக்கு என்ன சூடாக இருக்கும், மசாலாலாம் பிரிஞ்சு போயிடும். ஸோ அந்த பைண்டிங்காக கொஞ்சமாக எக்கு, கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் அரிசி மாவு நம்ம சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி பண்ணோம் அப்படின்னா நல்லாயிருக்கும்.
ஓகே. கொஞ்சம் கொஞ்சம் ஆல்ட்ரேஷன் இருக்கும்.
அவ்வளோதான்.
ஓகே.
இப்போ சீ ஃபுட்லேயே பார்த்தீங்கன்னா நிறைய பேத்துக்கு ப்ரான் அலர்ஜி இருக்கும், கிராப் இருக்கும், இந்த ஷெல் ஃபிஷ் இருக்குல்ல, எல்லாத்துக்குமே சேரும்னு சொல்ல முடியாது.
ம்.
ஸோ அவங்கன்னா வந்து ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும்.
Okay chef. எனக்கு வந்து இப்போ இந்த கத்திரிக்காய் சாப்பிட்டா அலர்ஜி ஆகும்.
ஓகே பக்கா.
ஸோ அதனால சாப்பிடாம இருப்பேன். அந்த மாதிரி ஒரு ஒருத்தவங்க ஒரு ஒரு அலர்ஜி இருக்கும். ஸோ அதை ஏற்ற மாதிரி பார்த்து சமைக்கணும்.
அது கத்திரிக்காய் அலர்ஜி, நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா கத்திரிக்காய் அலர்ஜியாக இருக்கும்.
ஆ ஆமாம் செஃப்,
ஓகே, நம்ம ப்ரெசென்ட் பண்ணிடலாம். உங்களை மாதிரி ட்ரை பண்ணுறேன் பேசுறதுக்கு.
புரியுது செஃப், தெரிஞ்சிச்சு.
ஓகே பக்கா, நம்ம பிளேட் பண்ணிடலாம்.